குட் ஈவினிங் இரும்பு தோழர்களே. மறுபடியும் இப்போ அதே மாதிரி என்ன செய்யறோம்னா, ரிவர்ஸ் பிரின்சிபிள், அடுத்து வந்து மசில் கன்ஃபியூஷன் பிரின்சிபிளுக்கு வந்து என்னென்னா, காலக்கிழவை அந்த என்ன செய்கிறோம்னா, இது muscle confusion principle reverse பிரின்சிபிளுக்கு வந்து என்ன செய்கிறோம்னா, ஷோல்டர்ஸ்க்கு இன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள். ஷோல்டரை வந்து பழனிக்குமாரை செய்ய சொல்கிறேன். ஷோல்டரில் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் ஆல்மோஸ்ட் என்ன எல்லா ஜிம்லையும் என்ன செய்வாங்கன்னா, ஸ்ட்ரக்கை தான் லாஸ்ட்டில் செய்வாங்க. இப்போ ஒரு ஸ்ட்ரக்லேருந்து ஆரம்பிக்கிறார். ஸ்ட்ரக்கு, அப்ரைட் ரோஸு, கொட்டினது அப்ரைட் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து பெண்ட் ஓவர் ஷோல்டரு, அப்புறம் சைடு ரைஸு, ஃப்ரண்ட் ரைஸு. இப்போ ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் செய்கிறத பாருங்க. ஒட்டி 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 தம்பல் ஸ்ட்ரக்கு பாருங்க. ஆ தம்பல் ஸ்ட்ரக்கு நல்லா எதாசம். இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் வந்து இந்த காதுக்கு வரணும், இந்த காதுக்கு வரணும். இந்த ஷோல்டர் எப்படி சார் வரும்? வரும், செய்யுங்க. பெரிய பெரிய அர்னால்டு மாதிரி பாடி பில்டர் அவங்கெல்லாம் அப்படி மாதிரி செய்கிறாங்க. இந்த இந்த எக்ஸசைஸ் வந்து எதுக்குன்னா உங்களுக்கு ட்ரெபீசியஸ்க்கு. இந்த ட்ரெபீசியஸ் ஷோல்டரு அப்படின்றது வந்து which consist of two muscles. ஒன்று வந்து டெல்டாய்டு, இன்னொன்று வந்து ட்ரெபீசியஸ். இப்போ ட்ரெபீசியஸுக்கு தான் செய்கிறாரு. இந்த ட்ரெபீசியஸ் வந்து அப்பர் ட்ரெபீசியஸ், மிடில் ட்ரெபீசியஸ், அடுத்து மாத்திக்க, அடுத்து லோவர் ட்ரெபீசியஸ்னு பெரிய மசாலா பின்னாடி இருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்ல போட்டாப்புல இப்போ சைடில் போறாப்புல. நல்லா நேரம் நேரம் இருக்கு. ஒரு அஞ்சு நம்பர் அஞ்சு நம்பர் சாம்பிளுக்காக உங்களுக்கு செஞ்சு காமிக்க சொல்றேன். இப்போ வந்து அப்படியே பேக்கில் பின்னாடி திரும்பிக்கோங்க. பின்னாடி கையை வச்சுட்டு ரிவர்ஸ் பார்த்தீங்களா? ரிவர்ஸ் ஸ்ட்ரக்ஸ், ரிவர்ஸ் கையை ரிவர்ஸில் வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ. அடுத்து பாருங்க சார், ரிவர்ஸ் ஸ்ட்ரக்ஸ் ரைட்டு. அப்படியே அப்படியே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. ஒரு பார் எடுத்துருவாங்க, அந்த பார் எடுத்துருவாங்க. ஒட்டி என்னை ஒட்டி. இப்போ வந்து மிஸ்டர் லோகேஸ்வரன் ஷோல்டர் நல்லா போடுவாப்புல. பார் பார்பல்லே இப்போ வந்து பாருங்க, அப்ரைட் ரோ பாருங்க. முதல்ல டம்பல்ல போட்டாப்புல மிஸ்டர் பழனிக்குமார். இப்போ பார்ல நல்லா ஃபாஸ்ட்டாக செய்யுங்க, ஃபாஸ்ட்டாக செய்யுங்க. ரோனி கோல்மன்லாம் வேகமாக செய்கிறாப்புல. நல்லா பதினஞ்சு நம்பர் இருபது நம்பர் போடுங்க. இந்த மசலை வந்து அப்படியே வெளியே எடுக்கணும். அந்த மசலுக்கு வந்து அழுத்தம் கொடுக்கணும். நல்லா வெயிட் அதிகமாக சேர்க்கலாம் நீங்கள். நான் வந்து இங்கே வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்காக செய்ய சொல்லியிருக்கேன். ரைட்டு. இப்போ வந்து அப்படின்னு பாட்டிங்க. இப்போ வந்து ரிவர்ஸில் போடு. பாருங்க, அப்படியே ரிவர்ஸில் செய்கிறத பாருங்க. அவ்வளோதான், சூப்பர். ஆ ரிவர்ஸ்ல செய்யற இந்த tra- இந்த ஷோல்டரை வந்து இந்த காதுக்கு ஏத்துங்க. அப்ப இந்த ட்ராப் வந்து உங்களுக்கு இந்த தலை கழுத்துல இருந்து வரும். டபிள்யூ டபிள்யூஎஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த ரிஸ்லர்ஸ்லாம் பெரிய கழுத்தா இருக்கும், ஹியூஜா இருக்கும். ஆ பிடிக்க முடியாது. நீங்க ஒரு ஆளை பிடிக்க முடியாது. பழைய காலத்து ரிஸ்லர்ஸ், பைல்வான்ஸ் எல்லாம் நீங்க வந்து கழுத்தை பிடிக்க முடியாது. ஃபுல்லா அவங்களுக்கு க பிடிச்சி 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 இந்த ட்ராப் பெருசா இருக்கும், காதெல்லாம் தேஞ்சு போயிருக்கும். ரைட், போதுங்க அது போதுங்க லோகேஷ், வச்சிருங்க. இப்போ இப்போ அப்ரைட் ரோ, அப்ரைட் ரோ பார் எடுத்துவாங்க. ரோ முத முத செஞ்சது வந்து shrug, dumbbell shrug, barbell shrug செஞ்சாங்க. இப்போ வந்து பார்பல்லே அப்ரைட் ரோஸ் பாருங்க. ரைட்டு, இந்த பாரை வந்து நீங்க உங்க கழுத்து வரைக்கும் ஏற்றணும். ரைட்டு, இப்போ அப்படி அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு. இப்போ இந்த பாரை வந்து உங்க கழுத்து வரைக்கும் ஏத்துனீங்கன்னா உங்க ட்ரெபீசியஸ்ல மேல் பகுதி இருக்கு பாருங்க, அப்பர் ட்ரெபீசியஸ் பின்னாடி இந்த அப்பர் ட்ரெபீசியஸ் டெவலப் ஆகும். லேசா பெண்டு பண்ணிக்க. இப்போ போய் செய்ய, இப்போ செய்ய, இப்போ பெண்டு பண்ணி லேசா கழுத்தை பெண்டு பண்ணிக்க. என்ன பெண்டு பண்ணிக்க? ஆ, கழுத்தை பெண்டு பண்ணு. அப்படி பெண்டு பண்ணி செஞ்சா இந்த ட்ரெபீசியஸ்ல மிடில் டெவலப் ஆகும். ஆ, இப்போ மிடில் இப்போ இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஞ்சிக்கோங்க. இப்படி செஞ்சீங்கன்னா இப்போ செய்யுங்க. இப்போ இப்போ செஞ்சோம்னா என்ன செய்யும்னா ட்ரெபீசியஸ்ல lower trace trapezius, upper middle lower மூணுலையும் செய்யலாம். மூணு மாதிரி மூணு மாடல்ல இந்த இந்த அப்ரைட் ரோஸை நம்ம செய்யலாம். ஆ, வெரி குட் லோகேஷ். நிப்பாட்டுங்க லோகேஷ், வச்சிருங்க லோகேஷ், கீழே வச்சிருங்க. இப்போ தம்பல்ல செய்யுங்க.